வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் தேர்தல் ஆணையத்திற்கும் மோடிக்கும் பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு அடி விழுகுது. நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனீங்கல்ல, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிருக்கீங்க. அப்ப அந்த நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை மாவட்ட வாரியாக டிஜிட்டல்ல ஏத்தி வை. வணக்கம் தோழர்களே. வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதுங்க. பயங்கரமான போராட்டங்கள் வெடிச்சிருக்கு எல்லா மாநிலங்களையும். கடுமையா மக்கள் ஒன்று திரண்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டு போராட்டங்களை செய்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நேத்து வரைக்கும் ஏன் ஆதார் கார்டை சேர்க்கணும், சேர்க்க வேணாமே என்று சொல்லி கொண்டிருந்த உச்ச நீதிமன்றம் ஆதார் கார்டை கட்டாயமா சேர்க்கணும், அதுலயும் நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனீங்கல்ல, அத பூரா டிஜிட்டல் வடிவத்துல உடனடியாக ஏத்துங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல ஏத்துங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் தேர்தல் ஆணையத்திற்கும் மோடிக்கும் பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு அடி விழுகுது. நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காங்க. இன்னொன்னு, மோடியினுடைய காலம் முடியுது, சோலி முடியுது. இதுக்கு இடையில தான் இன்னும் இருபது வருஷத்துக்கு நாங்க தாண்டா ஆளுவோம் அப்படின்னு ஐயா ஐம்பத்தாறு இன்ச்சோடைய நண்பன், அதான் நம்ம ஜண்டா, அதாங்க அமித்ஷா, அவர் உருட்டி விட்டு இருந்திருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு பாத்துடலாங்க. வட இந்தியா கடந்த ஒரு மாச காலமா கடுமையாக போராட்டங்கள் நடக்கிற ஒரு களமா மாறி இருக்குங்க. அதுலயும் குறிப்பா நேற்று குஜராத்ல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை காங்கிரசும் அங்க இருக்கிற மக்களும் சேர்ந்து நடத்தி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய போராட்டம்னா எப்படி, பல லட்சம் மக்கள் திரண்டு செய்கிற போராட்டம். ஓட்டு திருட்டுக்கும் அங்க நட நடக்க இருந்த அணைக்கட்டு பிரச்சனைக்கும் சேர்த்து பல லட்சம் மக்கள் திரண்டிருக்காங்க குஜராத்ல, தரம்பூர் என்ற ஊர்ல. இதுல என்னன்னா, குஜராத் எங்கள் மாடல், குஜராத்ல நாங்க அறுத்து தள்ளினதுதான் எல்லா பில்டிங்கும், நாங்க தான் வந்து கட்டமைப்பே மாத்தணும், நாங்க தான் எல்லாத்தையும் மாத்தணும்னு சொல்லிட்டு தெரியுதுகள் இந்த பீசுங்க. குஜராத்ல தான் போலி டோல்கேட், குஜராத்ல தான் போலி நீதிமன்றம், குஜராத்ல தான் போலி பேங்க் நடந்திருக்கு, குஜராத்ல தான் போலி போலீஸ் ஸ்டேஷன் நடந்திருக்கு. மும்புட்டையும் போலியா பண்றவங்க யோக்கியங்களாம். அங்க மக்களுக்கு பிரச்சனைன்னு வந்த உடனே ஆழுகிற பாஜகவுக்கு அடியில குண்டை வச்சு விட்டுட்டு வந்துட்டாங்க மக்கள். பல லட்சம் பேரு ஜம்முன்னு கிளம்பி வர்றாங்க பாருங்க.
இன்னொரு பக்கம் மத்திய பிரதேசத்துல முர்தாபாத் முர்தாபாத் நரேந்திர மோடி முர்தாபாத். என்ன அர்த்தம்? ஒழிக ஒழிக நரேந்திர மோடி ஒழிக. பயங்கரமா அடிச்சு ஆடுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராட்டம் பண்ணிட்டு பேரணியா போறாங்க. கையில மெழுகுவர்த்தியை எடுத்துட்டு போறாங்க. பயங்கரமான போராட்டமாக அது மாறுது. அது ஓட்டு திருட்டுக்காக மட்டுமே நடந்த போராட்டம், மட்டுமே நடந்த பேரணி. இன்னொரு அதிர்ச்சி சம்பவம் என்ன தெரியுங்களா? பீகார்ல ஒரே வீட்டுல இருநூத்தி அறுபது பேருக்கு மேல இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்ல. ஒரே வீட்டு எண்ல இருநூத்தி அறுபதுக்கு மேல அவங்க பல சாதிகளை சேர்ந்தவர்கள், பல மதங்களை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அதிர்ச்சிகரமான செய்தியை பார்த்தோம்ல. பீகார்ல எல்லாம் சாதி வெறி மூளைக்கு ஏறின கும்பல் தான் அதிகம். ஆனா அங்கே பல சாதிகளை சேர்ந்தவர்கள் ஒரே வீட்டுல இருக்கிறதா இருநூத்தி அறுபது பேர் இருக்கிறதா ஒரு உள்ளடி வேலை பார்த்து லிஸ்ட்ல, வாக்காளர் லிஸ்ட்ல பேரை சேர்த்து உள்ளடி வேலை பார்த்துருக்கு இந்த குரூப். தேர்தல் ஆணையமும் அது கூட நின்று சகல வேலையும் சம் ரொம்ப கச்சிதமா பண்ணி முடிச்சிருக்குங்க. இத டக் அப்படின்ற ஒரு சேனல் நேரா அந்த வீட்டையே தேடி போயிட்டாங்க. வீட்டை தேடி போய் பார்த்தா அங்க யாருமே இல்ல. ஒரே ஒரு பாட்டிமா இருக்கிறாங்க, ஒரே ஒரு பெரியம்மா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டாப்பா, நான் ஒரே ஒரு ஆள் தான்ப்பா இருக்கேன், நான் எங்கப்பா போறது இவ்வளவு பேருக்கு அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. மொத்த குட்டும் வெளியே வந்து அசிங்கப்பட்டு நிக்குது மோடி குரூப்பு. தேர்தல் ஆணையம் தன் முகத்திரை கிழிந்து அசிங்கமா நிக்குது பாருங்க.
तो <laughs> दूसरा आदमी के दूसरा अठासी कहाँ से आइएगा, गिन लीजिए।
और कई जाति के लोग भी हैं उसमें। आप किस जाति से हैं?
यादव जी।
यादव हैं। उसमें मुसलमान, क्रिश्चियन और अन्य कई जातियों के लोगों का नाम है।
न, ये में नहीं है, नहीं है, हम अकेले हैं।
ये में नहीं है। सुन करके आश्चर्य लगा आपको?
हाँ, बहुत।
இதெல்லாம் பத்தாதுன்னு சமாஜ்வாடி பார்ட்டி, அதாவது உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவுடைய கட்சி, அந்த பசங்க கட்சிக்காரங்க பாட்டாவே பாடிட்டானுங்க ஓட்டு திருட்ட. நீங்க ஓட்டு திருட்டுக்கு போராட்டம் நடந்துச்சு, ஓட்டு திருட்டுக்கு பேரணி நடந்துச்சு, ஓட்டு திருட்டுக்காக பிரஸ் மீட் நடந்துச்சு, என்னென்னமோ வடிவங்கள்ல பண்ணாங்க. இந்த பசங்க பாட்டாவே பாடிட்டாங்க. ஓட்சோரி, சோரினா திருட, ஓட்சோரி ஓட்டு திருட அப்படின்னு பாட்டா பாடி விட்டாங்க பாருங்களேன்.
वोट की चोरी करने वालों, जनता तुम्हें हराएगी।
பாத்தீங்கல்ல, பாட்டாவே பாடிட்டியான்னு கேட்ட மாதிரி இருந்தது. இதெல்லாம் பத்தாதுன்னு டெல்லி யூத் congress சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அவங்க அடிச்சதான் பேரடி. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமையகம் இருக்கும்ல, தேர்தல் ஆணையத்துல அந்த அலுவலகத்தினுடைய சுவர்ல போய் ஓட்சோரி கமிஷன் போட்டு வந்துட்டானுங்க. போட்டி போஸ்டரே ஒட்டி விட்டு வந்துட்டானுங்க. என்னவா, ஓட்டு திருடும் கமிஷன். அது தேர்தல் கமிஷன் இல்ல, ஓட்டு திருடுற கமிஷன், ஓட்சோரி கமிஷன் அப்படின்னு ஒட்டி விட்டானுங்க. போட்டோ பாருங்களேன்.
இன்னொரு பேரதிர்ச்சி தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அப்படின்னா, இதுவரை எங்க ஆதார் கார்டெல்லாம் நாங்க வந்து அடையாளமா ஏத்துக்க மாட்டோம், ஆதார் கார்டெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு நேத்து வரைக்கும் பேசிச்சுங்க தேர்தல் ஆணையம். இந்தியா முழுசும் கொடுத்த அடி இருக்குல்ல, நம்ம உட்பட எல்லாரும் கொடுத்த அடிக்கு உச்ச நீதிமன்றம் யோசிச்சிருக்கும் போல இருக்கு. ஏன்னா அங்க நீதிமன்றத்துல வாதாடினவங்களும் பக்காவான வாதம், நம்ம நம்ம எதெல்லாம் நினைச்சோமோ அதெல்லாம் அங்க வாதாட்டமாவும் வச்சிருந்தாங்க. கடைசியில இன்னைக்கு என்ன தீர்ப்பாக்கி விட்டுருச்சாங்கன்னா, வாக்காளர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, வாக்காளர்களை அசௌகரியப்படுத்தாதீங்க, அவங்க கிட்ட இருக்கிற ஆதார் கார்டை வாங்கிக்கிட்டு வாக்காளர் லிஸ்ட்ல திருத்தம் செய்யணும்னு ஒரு அட்டி, ஆதார் கார்டு செல்லும் அப்படின்னு அதிரடியா தீர்ப்பு ஒண்ணு சொல்லி விட்டாங்க. நேத்து நேரம் வரையும் செல்லாதுனாங்க, இன்னைக்கு அந்த அடியும் விழுந்து போச்சா. இன்னொரு அடி என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு மூணு நாளைக்குள்ள, எத்தனை நாள்? ஒன்லி த்ரீ டேஸ், மூணு நாளுக்குள்ள நீங்க மாவட்ட வாரியாக, நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனீங்கல்ல, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிருக்கீங்க. அப்ப அந்த நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை மாவட்ட வாரியாக டிஜிட்டல்ல ஏத்தி வை, எல்லாரும் பார்க்கட்டும். வெப்சைட்குள்ள வந்து நீ வந்து போட்டோ காப்பி எடுத்தெல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது, அவன் எதை சந்தேகப்பட்டாலும் உள்ள நுழைஞ்சு எடுக்கலாம், அப்படி ஒரு காப்பியா நீ எடுத்து போடு அப்படின்னு இன்னொரு அடியும் விழுந்துச்சு. இப்படி தாறுமாறா சரமாரியா அட்டி அட்டி அட்டின்னு அட்டி வாங்கிட்டு கிடக்கு இந்த சங்கி கும்பலும் தேர்தல் ஆணையம். இந்த அடியெல்லாம் பத்தாதுன்னு கடைசியா ஒரு அடி விழுந்துச்சு பாரு, rahul gandhi கொடுத்த அடி. அது என்ன அடி? வர்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில இருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரை பதினைந்து நாட்களுக்கு பேரணி போக போறாரு. எங்க? பீகார்ல. எதுக்குயா? ஓட்டு திருட்டுக்கு எதிரான பேரணி. ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு கண்டிப்பாக தேவை, அது எங்கள் உரிமை. அரசியல் சாசன சட்டத்தை காப்பது எங்கள் கடமை. இது இரண்டையும் வலியுறுத்தி நான் பதினஞ்சு நாள் பீகார் முழுவதும் நடைபயணம் போறேன் அப்படின்னு கிளம்பிட்டார். இப்ப இவங்களுக்கு வயித்துல புளிய கரைச்சிருச்சு. இன்னைக்கே பலரும் நான் வந்து பிஜேபியில இருந்து வெளியேற போறேன், பிஜேபி நல்ல கட்சி இல்லை அப்படின்னு பிஜேபி கூட்டணிகள் பத்திரிகையில பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஜித்தன் ராம் அவர்லாம் இன்னைக்கு வச்சு செய்யறாரு. உங்களுக்கு வந்து நாங்க உங்க கூட நிக்க மாட்டோங்க, எங்களை அவமரியாதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வச்சு அடிச்சிருக்காரு. கூட்டணி கட்சிகளுக்குள் சலசலப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அப்ப ஒரு விஷயம் புரியுதுங்க, தெளிய தெளிய அடிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இங்கே நடந்திருக்கிறது. அதத்தான் கதற விடுற வேலைய rahul gandhi யும் வட இந்திய மக்களும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே சைட்ல பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல நம்முடைய அமித்ஷா பொன் மொழிகளை முத்துக்களை உதிர்த்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, இன்னும் இருபது வருஷத்துக்கு நீங்க எதிர்தாயா உட்கார போறீங்க, உட்காருங்க அப்படின்னு ரொம்ப ஆணவமா ரொம்ப திமிரா, தேர்தல் ஆணையம் இருக்கு, நாங்க என்ன தில்லுமுள்ளு வேலை பார்த்துனோம் கூட நாங்க போற போக்குல ஜெயிப்போம் அப்படின்னு திமிரோட தடித்தனத்தோட தண்டித்தனத்தோட பாராளுமன்றத்துல இன்னைக்கு பேசியிருக்காப்ல பாருங்க.
माननीय अध्यक्ष जी, इसीलिए ये वहां बैठे हैं और बीस साल तक वहीं बैठने वाले हैं।
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் தாங்க புரிஞ்சது. தேர்தல் ஆணையம் இருக்கு, ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போக்க போலி வாக்காளர்களை எல்லாம் சேர்த்து ஒரு வழியா செட் பண்ணி வச்சுட்டோம். இனி இவங்கள்ட்ட கூட்டணி என்ன, அது என்ன, இது என்ன, போற போக்குல நம்ம ஜெயிச்சிருவோம். போன முறையே நம்ம தோக்குறவங்க தோக்குறவன் எழுபத்தொன்பது சீட்டை அடிச்சு புடுங்கி ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கோம் கூட்டணி ஆட்சியில. இவனுங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மனநிலை. மிஸ்டர் அமித்ஷா, ஒருபோதும் காலம் ஒரே மாதிரி போகாது. மக்கள் அடிச்சு ஆடுனாங்கன்னா அதிகாரம் கதறிக்கிட்டு காலில் விழணும். அந்த நிலைமை தான் உங்களுக்கு வரும். உங்க தோல்வி சாதாரணமா இருக்காது, படு தோல்வியா அசிங்கமா தோப்பீங்க.